ஏல அக்கங்கட்டா கூவை முட்டா பயல்வலா ஏழை எப்படி பண்ணுதியா? ஒருத்தன் வந்து என் கமாண்டு போட்டிருக்கான் என் வீடியோ கீழே. ஏன் வேலு, நம்ம வணக்கம் உங்கள் குழந்தை பிறந்துட்டலாம், நீ போய் குழந்தைய பார்த்துட்டு வந்தியா, குழந்தைக்கு எது வாங்கி கொடுத்து வந்தியா, இல்லை சும்மா வெறுங்கையை ஆடிட்டு போனியான்னு ஒருத்தன் கேட்டிருக்காம்ல. அவருக்கு தானே இந்த பதிவு. ஐயா வணக்கம் உங்கள் ஷீலாவுக்கு குழந்தை எப்படி இருக்குதானே உங்களுக்கு தெரியணும். நான் குழந்தைய பார்த்துட்டு வந்துட்டேன். சரியா? குழந்தைக்கு அழகான கண்ணு ரெண்டு, அழகான விரல்கள் எல்லாமே பத்து விரல், குழந்தை அம்சமாக அழகாக சூப்பராக இருக்குது. சரி, நம்ம nellai sankar மாப்பிள்ளை மாதிரியும் தங்கச்சி ஷீலா மாதிரியும் இருக்காங்க. அதனால் குழந்தைய வந்து எனக்கு கேட்டீங்க, நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி இந்த குழந்தை மாசமாக இருக்கும்போது எத்தனை பேர் இந்த ஏட்டர்ஸா ஓட்டர்ஸா எத்தனை பேரில் என் தங்கச்சி ஷீலாவை வந்து வச்சு செஞ்சிருப்பியா, கலாய்ச்சி தலைவாணியை வச்சுருக்கா, மெத்தையை வச்சுருக்கா, பலூனை வச்சுருக்கா, அப்படி இப்படி எப்படிலாம் வந்து கேவலப்படுத்துவீங்க. இப்போ கடைசியில் குழந்தை பிறந்த உடனே இந்த குழந்தைய போய் வேலு நீ பார்த்துட்டு வந்துட்டியா, குழந்தைய எதுவும் வாங்கி கொடுத்தியா, குழந்தைக்கு என்ன பேர் வைக்க போகிறாங்க, இப்படி தானே கேள்வி வைக்க. ஏழை இப்படி பண்ணி திருந்துங்களேன். சாமம் விடுதவங்களுக்கு சாமம் விடுங்க. அதுவும் ஒரு வயிற்று பிள்ளைக்காரிக்கு சாமம் விட்டு ஏ அப்பப்பப்பப்பா எத்தனை பேர் இந்த கமாண்டில் போய் வாழ்த்துனாலும் அந்த ஆயிரத்தில் ஒரு நூறு பேர் வந்து அவங்கள வந்து குறை சொல்கிற மாதிரியும் அவங்கள அசிங்கப்படுத்துகிற மாதிரி நிறைய பேர் கமாண்டு போட்டு அந்த பிள்ளையை அசிங்கப்படுத்திட்டீங்களே. அப்படிலாம் செய்யாதீங்க நண்பர்களே. தங்கமான பொண்ணு வணக்கம் கோசியில தங்கச்சி, அதோட nellai sankar மாப்பிள்ளை வந்து கொடுத்து வச்ச மனுஷங்க. அப்படி ஒரு புருஷனுக்கு அப்படி ஒரு மனைவி கிடைக்க அவ அவங்க கொடுத்து வைக்கணும். அப்படி ஒரு மனைவிக்கு இப்படி ஒரு புருஷன் கிடைக்க அவரும் கொடுத்து வைக்கணும். சீரியஸாக சொல்கிறேன். ரெண்டு பேரும் அழகான குடும்பம். சரியா? அதனால் குழந்தை நல்லா இருக்குது, குட்டி சீலா வந்தாச்சு. நீ அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோல எல்லாம் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை அமைக்கிருங்க. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.